அன்னம் கதறி அழுறதை பார்த்துட்டு கார்த்திக் இருந்துட்டு, அண்ணன் நீ கவலைப்படாத, உன் வண்டியை மீட்டி தர வேண்டியது என்னோட பொறுப்பு. அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்புக்கு தான் நீ இப்போ தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்க. அதுக்காக தான் ரம்யா வந்து இப்போ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி உன் வண்டியை வந்து இப்போ மீட்டு தர வேண்டியது என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அன்னத்தோட தலையில் அடித்து சத்தியம் பண்ணுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாமல் இரு, இன்னும் 2 நாளில், அதாவது 48 மணி நேரத்தில் உன் வண்டியை வந்து இப்போ எப்படி மீட்டி எடுத்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போது சத்தியம் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது வந்து இப்போ நம்ம அண்ணத்துக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த 2 நாள் வண்டியை பிரிஞ்சு அவங்க பட போகிற கஷ்டம் தான் வந்து இப்போ மிக பெருசாக இருக்க போகுது. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதான் சின்னதான் என் வண்டி எப்படியாச்சும் மீட்டு கொடுத்துருங்க, நான் செஞ்சது தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ என் வண்டி இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும்ல, என் வண்டி தான் என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் வந்து இப்போ பயங்கரமாக கதறியால அதை வந்து இப்போ பார்க்க முடியாமல் அடுத்தடுத்து வந்து இப்போ நம்ம கார்த்திக் சார் வந்து இப்போ இன்னும் மிகப்பெரிய முடிவெல்லாம் எடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நம்ம ரம்யாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.